ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். ஆண்டவர் கோபப்பட்டிருக்காரு அப்படின்னு பயந்து போனீங்களோ? கோபம் இமைப்பொழுதுதான். ஹல்லேலூயா. குமாரன் கோபம் கொள்ளாமலும் வழியிலே அழியாமல் இருக்கும்படி அவருடைய பாதத்தை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்தில் அவருடைய கோபம் பற்றி எரியும். அவர் அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள். வாசி கேட்கலாம்.
ஏசாயா ஐம்பத்தி நான்கு எட்டு.
ஆமென்.
அற்பகாலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன்.
இமைப்பொழுது உனக்கு மறைத்தே, ஆ
ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார்.
ஆ நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு நல்ல குடும்பத்தில் நடந்த சம்பவம். பையன் ஸ்கூலுக்கு போயிட்டு ரொம்ப லேட்டாக வருவான். அவனை கண்டிச்சாங்க, வேணுக்குன்னே லேட்டாக வந்தான், ரொம்ப லேட்டாக வந்தான். ஒரு நாள் சொல்லி சொல்லி பார்த்தாங்க, நீ வந்து படிக்கணும், சீக்கிரம் வந்துரு, ஏன் இவ்வளோ லேட்டு? இரவு உணவுக்காக உட்கார்ந்திருந்த போது தாயார் அவனுக்கு தட்டு, இவன் தட்டு, கொஞ்சம் ப்ரெட்டும் தண்ணி வச்சுருந்தாங்க. அப்பா அம்மா தட்டில் பழங்கள், நல்ல சிக்கன் பீஸ், நல்ல ரொட்டி ஜம்முன்னு இருந்துச்சு. அவங்க வேறு கண்டுடவே இல்லை, அவங்க சாப்பிட்டு காலி பண்ணிட்டாங்க. அவனுக்கு அழன மாதிரி இருந்துச்சு, ஆனால் அடக்கிட்டான். அவன் தன் தவறை உணர்ந்து விட்டான் என்று புரிந்த போது இந்த தட்டை தூரம் எடுத்துட்டு வேற ஒன்று வச்சாங்க. அவன் வளர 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 அந்த தப்பை அவன் செய்யலை. ஆனால் அவன் புரிந்து கொண்டான். ஆண்டவரும் அப்படித்தான், சில நேரம் நம்மை திருத்துகிறதற்காக தேவன் அப்படி செய்கிறார் என்று அவன் புரிந்து கொண்டான். என்ன பைபிள் வாசிக்கிற பெற்றோர் அப்படித்தான் இருக்கணும். பிள்ளைய பிறந்தநாள் அடி, அவன் சாக மாட்டான், அவனை தண்டிக்கிறது அவனுக்கு ஆசீர்வாதம்னு சொல்லி வேதம் நமக்கு போதிக்கிறது. ஹல்லேலூயா. அந்த கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆண்டவரை சார்ந்து கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. நாம் வழி தவறி போகும்போது நாம் சரியான பாதையில் அவர் கொண்டு வருவார். இமைப்பொழுதுதான் அந்த உருக்கமான இரக்கத்தினால் உன்னை சேர்த்து கொண்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அந்த கர்த்தரை நம்பி சார்ந்து வாழுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தரை சரியாய் புரிந்து கொள்ளுங்கள். ஆண்டவர் கிருபை கொண்டிருப்பதாக. தகப்பனே, நாளை பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி தார். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். தேவ கோபம் ஏன் என்பதை உணர்ந்து அறிந்து வாழ உதவி செய்யும். இயேசுவின் கரத்தில் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.